அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அனுசரணையாக வாழ்வது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் துணை நிற்கும் விஷயத்தில் ஒரு கட்டடத்தை போன்றவர்களாவார்கள். கட்டடத்தின் ஒரு பகுதி மற்றொரு பகுதிக்கு வலுவூட்டுகிறது. இப்படி கூறும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கை விரல்களை ஒன்றோடொன்று கோர்த்து காண்பித்தார்கள். இந்த செய்தி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே இரண்டு நான்கு நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்டிடம் செங்கத்தாலும் கற்களாலும் உண்டானது. செங்கற்கள் அல்லது கற்கள் இவைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்த நிலையிலே பல வகையிலே உறுதிப்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நன்மைகளை செய்வது இன்றைய சூழலில் நம்முடைய வாழ்க்கையை அற்புதமானதாக ஆக்கிக் கொள்வதற்கான அரியதொரு வாய்ப்பு. நம்முடைய அன்றாட நாட்களில் நன்மைகளன்றி வெறுமையாக இருப்பதை விட நன்மைகளால் நிரம்பி இருப்பதாக ஆக்கிக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது விசுவாசபூர்வமான இயல்பாகும். இதனுடைய நிலை என்ன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நமது வாழ்க்கையை மதிப்புமிக்கதாக ஆக்கிக்கொள்ளும் வழி முடிந்த பொழுதெல்லாம் நன்மைகளை செய்து விடுவதுதான். ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறோம், பக்கத்தில் இருப்பவருக்கு தாகம் எடுக்கிறது. உடனடியாக அவர் தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் வழங்குவது. நம்மிடம் வசதி இருக்கிறது, ஒரு உறவுக்காரர் அரிதாக தனக்கு பொருளாதார ரீதியான உண்டான உதவி தேவைப்படுகிறது என்று வருகிறார். அதிகம் காக்க காத்திருக்க செய்யாமல் உடனடியாக அவருடைய தேவையை அறிந்து பொருளாதார உதவி செய்து கொடுப்பது.
பயணத்தில் இருக்கிறோம், வெறுமனே நேரம் போய் கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் நன்மைக்கு வழிவகுக்கக்கூடிய எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது. நன்மைக்கான வாய்ப்புகள் அரிதானவை, அதை உடனடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்மைக்கான வாய்ப்பு அமைந்தால் நம்முடைய முன்னோர்கள் அதற்காக வேண்டியே நன்றி செலுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான நம்பிக்கையாளர்களை ஓர் உடலை போன்று நீ காண்பாய். உடலில் ஓர் உறுப்பு சுகவீனமடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுவிடுகிறது. இந்த செய்தி நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கொருவர் கருணை புரிந்து கொள்ளுங்கள், அது நன்மையானது. அன்பு செலுத்தி கொள்ளுங்கள், நன்மையானது. இரக்கம் காட்டிக் கொள்ளுங்கள், இதுவெல்லாம் உண்மையான விசுவாசிக்கு உண்டான நிலை என்பதையும், ஒரு விசுவாசி அவர் மற்றொருவருக்கு எல்லா வகையிலேயும் துணை நிற்க வேண்டும் என்கின்ற அம்சத்தையும் நெறிமுறைகளையும் இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறருக்கு எல்லா வகையிலேயும் அனுசரணையாக இருக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.